Arasiyal today.
இருக்கின்ற சாதனைகள் எல்லாம் நான் ஒரு புஸ்தகமாக ஒரு வார அரசியல் டுடே என்ற பத்திரிகையில் எழுதி வருகிறேன். இதனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கட்சியே அண்ணா திமுக தான். அது இஸ்லாத்தாக இருந்தாலும், இஸ்லாத்தாக இருந்தாலும், கிறிஸ்துவமாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும் ஆன்மீகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக, ஒரே தலைவன் எடப்பாடியார். ஆகவே எதை சொல்லியும் அண்ணா திமுக மக்களுக்கு பிரிக்க முடியாது. எடப்பாடியாரை யாரை சொல்லியும் கூட்டணி எடப்பாடியை தூண்டி விட்டு முடைக்க முடியாது. அண்ணா திமுகவுடைய தலைமையில் அமைகின்ற கூட்டணி வெற்றி கூட்டணி. இதுதான் நாடாள போகின்ற கூட்டணி. தொடர்ந்து 100 ஆண்டு அதிமுக ஆளும் என்று சட்டமன்றத்தில் வீர முழக்கமிட்டு மறைந்து போனாரே எங்கள் தலைவி, உயிரினும் மேலான தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த தாயினுடைய வார்த்தை வீண் போகாது. எடப்பாடியார் வாயிலாக அந்த வார்த்தை கட்டளையாக நிறைவேற்றப்படும். பிரபாகரன், ஈழத் தலைவர் பிரபாகரனுக்கு ஒப்பான வீரத்தை பெற்றவர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். அதற்காக அமைதியின் உருவமாக திகழக்கூடிய எங்கள் எடப்பாடியார். எடுத்த முடிவுகளை பின்வாங்காத எண்ணம் கொண்டவர், லட்சிய பிடிப்பு கொண்டவர், சமூக நீதியுடைய காவலராக விளங்கக்கூடிய எங்கள் எடப்பாடியார். அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் எல்லாம் நான் ஒரு புஸ்தகமாக ஒரு வார அரசியல் டுடே என்ற பத்திரிகையில் எழுதி வருகிறேன். அதை படித்து பாருங்கள். அண்ணா திமுக ஆட்சி தான், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான், புரட்சித்தலைவர் அம்மா தான், புரட்சித்தலைவர் எடப்பாடி தான் சமூக நீதியினுடைய காவலர்களாக தேர்ந்தெடுத்தார்கள். ஏதோ திமுக கட்சி, திமுக தலைவர்கள் தான் சமூக நீதிக்காக பாடுபட்டவர்களைப் போல, தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர்களைப் போல நாடக வேஷம் போடுகிறார்கள். அந்த நாடக வேஷத்தை அடித்து நொறுக்கி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதுதான் எனது நோக்கம். அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறேன். அதிமுக தலைவர்கள் தான் சமூக நீதியுடைய காவலராக விளங்கியவர்கள். தமிழ்நாட்டுடைய மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, பாட்டாளி, படைப்பாளி, உழைப்பாளி, நெசவாளி, தொழிலாளி அத்தனை பேருடைய வாழ்க்கை தருவதற்காக திட்டங்கள் தீட்டி சட்டங்கள் போட்ட தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எடப்பாடியார். மறுக்க முடியுமா? என்னிடத்தில் லிஸ்ட் இருக்கிறது, பட்டியல் இருக்கிறது. திமுக உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? ஸ்டாலின் இடத்தில் என்ன இருக்கிறது? காட்டுங்கள். நேரடி விவாதத்திற்கு வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஒன்றுமில்லாத பானையை வைத்து உருட்டி உருட்டினாலும் அது வெள்ளிச்செம்பாக மாறாது தம்பி, மாறாது. என்னதான் உருட்டினாலும் பித்தளை வெள்ளியாக மாறாது, மாறக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அண்ணா திமுக என்பது ஒரு அற்புதமான வழக்கு, ஒரு அணையா வழக்கு. ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அதிமுக. இல்லாத மக்களுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக, பாட்டாளி மக்களுக்காக, ரிக்ஷா ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர், கைவண்டி இழுப்போர், மூட்டை தூக்குவோர், இவர்கள் வாழ்க்கை தருவதற்காக ஒட்டி வயிறோடு பிறந்த ஏழை எளிய மக்களுடைய ஒருவேளை சோற்றுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற தலைவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுக.
அந்த எண்ணத்தோடு நாம் செயல்படுவோம். ஏழை எளிய மக்கள் எல்லாம் என் பிள்ளைகள், இல்லாத மக்கள் எல்லாம் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி வாழ்ந்து வருந்தாரே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆரம்பித்த கட்சி அதிமுக, வளர்த்த கட்சி அதிமுக. எல்லாரையும் தன் தம்பிகள் சொல்லக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் வளர்த்து கொடுக்கிற கட்சி அதிமுக. எடப்பாடியார் போன்ற ஒரு மென்மையான தலைவர், எடப்பாடியார் போன்ற ஒரு வீரமான தலைவர், எடப்பாடியார் போன்ற ஒரு உண்மையான தலைவர், எடப்பாடியாரை போன்ற தமிழ் மக்கள் மீது நம்பிக்கை உள்ள, தமிழ் மக்கள் மீது பற்றுள்ள ஒரு தலைவன் வேறு யார் இருக்கிறார்கள் காட்ட முடியுமா இப்போது தமிழ்நாட்டில்? ஆக எடப்பாடியார் தலைமையில் உள்ள அதிமுக வெல்லும். நீங்கள் அத்தனை பேரும் கரங்கோர்த்து கைகோர்த்து என்னோடு பயணித்து வாருங்கள். நம்முடைய வெற்றி படை, வீரப்படை, போர்ப்படை, புரட்சிப்படை தேர்தல் களத்தில், யுத்த களத்தில் வெல்லும். 7 தொகுதிகளும் அதிமுக கைப்பற்றும். வெற்றி அதிமுகவுடைய அருகில் இருக்கிறது. முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடியுடைய பக்கத்தில் இருக்கிறது. அமர்வதுதான் பாக்கி. வெற்றி நம்முடைய இலக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நாம் வெற்றியுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். திமுக பதறுகிறது, கைகால் உதறுகிறது மற்ற கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகளுக்கு. அதிமுக பலம் பொருந்திய கட்சி. இது போன்ற ஒரு பூத் கமிட்டி எந்த கட்சியும் இதுவரை தமிழ்நாட்டில் நடத்தியதாக வரலாறே கிடையாது. நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் ஒரு 11,000 பேர் பூத் கமிட்டி மெம்பர்கள். என்னாச்சு? எவ்வளவு பெரிய சிறப்பு! கட்சியில ஒரு பிடிப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அடுத்த தலைமுறையை நாம் விதைத்திருக்கின்றோம். எடப்பாடியார் சொன்னதை செய்திருக்கின்றோம். நாம் நமக்கு பின்னால் நம்மளை உருவாக்கி வளர்த்த இந்த இயக்கத்திற்கு நன்றி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆணிவேராக ஆலமரமாக இருந்து விதைகளை விதைக்க வேண்டும். இயக்கத்திற்காக புதிய வரவுகளை உருவாக்க வேண்டும்.